السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தாலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அல்லாஹு தாலா எனக்கும் தங்களுக்கும் குர்ஆன் சுன்னாவின் கல்வியை கொடுப்பானாக, அதிகப்படுத்துவானாக. இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் முதல் கிதாப் புத்தகம் أخصر المختصرات في الأماكن التي يجوز للمسلم فيها أن يتيمم. ஒரு முஸ்லிம் எந்தெந்த இடங்களில் தைமம் செய்வது கூடும் என்பதை பற்றி விவரிக்கக்கூடிய சுருக்கமான நூல். கடந்த வகுப்புகளில் முப்பது வரைக்கும் நாம் பார்த்துவிட்டோம். தைமம் செய்வதற்கு ஆகமான இடங்களில் முப்பது இடங்கள் வரைக்கும் நாம் அல்லாஹுடைய உதவியால் பார்த்துவிட்டோம். இன்றைய வகுப்பில் முப்பத்தி ஒன்றாவது பகுதியிலிருந்து பார்க்க இருக்கின்றோம். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். முப்பத்தி ஒன்றாவது சட்டம் சிறைவாசிகளுக்கான ஒரு சட்டமாகும். பொதுவாக ஒரு முஸ்லீம் குற்ற செயல்களிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்துக்கு எதிராக நடக்குதல், சமூக சீர்கேடுகளுக்கு எதிராக நடக்குதல், இது போன்ற செயல்களிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் பிற மக்களுக்கு இன்னல் தரும் விதமாக நடக்க மாட்டார். அநியாயமாக ஒரு முஸ்லீம் சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவர் தொழுகையாளியாக உள்ளவர். அவர் சிறைச்சாலையில் சிறையில் இருக்கக்கூடிய சமயங்களில் தொழக்கூடிய ச உபரியான வணக்கங்கள் தொழக்கூடிய சமயங்களில் தயமம் செய்வதை பற்றியான சட்டத்தை விவரிக்கக்கூடிய ஒரு ச பாடம்தான், பகுதி தான் இந்த முப்பத்தி ஒன்றாவது இலக்க சட்டம். இதா கானல் முஸ்லிமு ஃபி சிஜின், சிஜின்டா சிறை, முஸ்லிம் சிறையில் இருந்தால் ஃபயஜூஸு லஹு, அந்த முஸ்லிமுக்கு கூடும், ஐய தயம்மம், தயம்மம் செய்வது, ஹாஸத்தன் குறிப்பாக, லின் நாஃபிலத்தி நஃபிலான தொழுகைக்காக வேண்டி தயமம் செய்வது கூடும். ஏன்னா லிஅன்னஹு லா யஸ்தத்தீஉ ஐ யதவத்தஅ தாயிமன், எப்போதும் ஒது செய்வதற்கு அவரால் முடியாது. ஏன்னா சிறையில் இருக்கும்போது ஒது செய்ய முடியாது தானே, அதனால் அடிக்கடி போய் ஒது செய்கிறது முடியாத காரணத்தினால் அங்கேயே தயமம் செய்து அவங்க தொழுகையை நிறைவேற்றுவாங்க. அப்போ அநீதத்தின் முறையில் அல்லது ஏதேனும் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு முஸ்லீம் தொழுகையாளி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அவங்க உலக ரீதியாக அவங்க சிறைச்சாலையில் அவங்க அடை அடைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ அங்கே போய் அவங்க நல்ல நன்மைகளை செய்ய வேண்டும், மற்ற மக்களுக்கும் நன்மையை எடுத்து சொல்ல வேண்டும், சிறையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நன்மையை தீமையை தடுப்பது போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டும். அப்போ அந்த இடங்களில் தொழுகை விடாமல் தொழக்கூடிய சமயத்தில் ஒது செய்வது சிரமமான சிரமமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தயமம் செய்து அவங்க தொழுகையை நிறைவேற்றுவாங்க. அடுத்த இருபத்தி முப்பத்தி இரண்டாவது சட்டம் ஜிஹாத். யஜூசு தயம்முமு ஃபில் ஜிஹாதி, ஜிஹாதிலே தயமம் செய்வது கூடும். இப்போ இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளணும். ஜிஹாது ஜிஹாத் என்பது அதற்கு நிபந்தனைகள் இருக்குது, மார்க்கத்தின் வழிகாட்டுதல் இருக்குது. மார்க்கத்தின் வழிகாட்டுதல் நிபந்தனைகள் உட்பட்டு நடைபெறக்கூடிய ஜிஹாது தான் அது ஜிஹாத். மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் சில குழுக்களாக ஜிஹாதுடைய இயக்க ஜிஹாதியத்தான சிந்தனைகளை எடுத்துக்கொள்கிறாங்க, நாங்கள் ஜிஹாத் பண்ணுறோன்னு சொல்லி அவங்க வந்து மார்க்கத்தினுடைய ஷுரூத்துகள் நிபந்தனைகளுக்கு மாற்றமாக செயல்படுறாங்கன்னா அது வழிகேடு, அதற்கு நன்மையோ அல்லாஹ்வுடைய உதவியோ கிடைக்காது. அதை நம்ம பல இடங்களில் இப்போதும் பார்க்குறோம். சில நாடுகளில் சில பகுதிகளில் மார்க்கத்தினுடைய சட்டங்களுக்கு மீறி என்ன செய்கிறாங்க, ஜிஹாத் என்று பெயர் சொல்லி அவங்க வந்து போராட்டங்களை ஜிஹாத் யுத்தங்களை மேற்கொள்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய அரசாங்களுக்கு அரசாங்கத்துக்கு கட்டுப்படாமல் தனித்தனி குழுக்களாக யுத்தங்களை மேற்கொள்கிறார்கள். இப்போ இந்த மாதிரியான நிலைகள் இருக்கிறது, இது பேரழிவுகளை ஏற்படுத்தும், அல்லாஹுடைய உதவியிலிருந்து தூரமாக்கக்கூடிய செயலாகும். ஏன்னா நபி அவர்கள் ஜிஹாத் செஞ்சாங்க, நபி அவர்கள் சஹாபாக்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கூறிய வழிகாட்டுதலின் பிரகாரம் ஜிஹாத் பண்ணாங்க, அல்லாஹுடைய உதவி கிடைத்தது. ஆனால் இப்போது ஜிஹாத் என்ற பெயரில் செயல்படக்கூடிய நிறைய இயக்கங்கள் மார்க்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டவை, அதற்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. எனவே ஜிஹாதியத்தான சிந்தனையை போதிக்கக்கூடிய தூண்டக்கூடிய விதத்தில் நம்ம பகுதியில் யாராவது செயல்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான நபர்களிடமிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சமயத்தில் ஜிஹாத் என்பது அந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக அது ஆகிவிடுகிறது, பொதுமக்களினுடைய பொறுப்பாக அது ஆகாது. அதை நம்ம கவனிக்கணும். அங்கே பல நிபந்தனைகள் இருக்குது. ஆகையால் இந்த மாதிரியான செயல்களில் யாராவது தூண்டுதல் பண்ணுறாங்க, இளைஞர்களை வந்து தவறான முறையில் வழி நடத்துகிறாங்க, மூல செலவை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாம் உடனே பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படியான சமூகத்தில் தீய சிந்தனைகளை விதைக்கக்கூடிய படிப்பை விட்டும் அவனுடைய வாழ்க்கையை சி சிதைக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய மக்களை அடையாளம் கண்டு நாம் அவங்களுக்கு உபதேசம் செய்து அந்த மாதிரியான நிலைகளிலிருந்து அவர்களை தவிர்ந்திருக்க செய்ய வேண்டும். பாரக்கல்லா ஃபீக்கும். ஏன்னா இன்றைய காலத்தில் ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஆங்காங்கு மார்க்கத்தை சில இடங்களில் போதிப்பதை விட இந்த மாதிரியான மார்க்கத்துக்கு முரணான செயல்களில் சில குழுக்கள் என்ன செய்கிறாங்க, ஈடுபடுகிறார்கள். அந்த குழுக்கள் பெற்றோருக்கு தெரியாமல் சமூகத்துக்கு தெரியாமல் தான் இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, குறிவைத்து இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான உணர்ச்சியை தூண்டக்கூடிய சில விஷயங்களை மார்க்கத்துக்கு முரணாக எப்படி அணுக வேண்டுமோ அப்படி அணுகாமல் மூல சலவைகளை செய்கிறார்கள். அந்த மாதிரியான இர்ஹாபியத்தான சிந்தனைகள், இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து நாம் சமூகத்தையும் இளைஞர்களையும் பிள்ளைகளையும் பாதுகாப்பது இன்றைய காலகட்டத்தில் இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. பாரக்கல்லா ஃபீக்கும். சரி, அப்போ இங்கே உண்மையான ஒரு ஜிஹாத் மார்க்கத்தினுடைய ஷுரூத்துகள், நிபந்தனைகள் மார்க்க அறிஞர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அரசாங்கத்தால் நடைபெறுகிறது. ஒரு அரசாங்கம், இஸ்லாமிய அரசாங்கம், அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, கரெக்டான அங்கே வந்து சமூக விரோதிகளிடமிருந்து ஒரு நாட்டை பாதுகாக்க அவங்க மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான சமயத்தில் ஜிஹாதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முஜாஹி முஜாஹிதூன்கள் தயமம் செய்து தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அடுத்து முப்பத்தி மூன்றாவது சட்டம் மிக முக்கியமான ஒரு சட்டம். இதில் சில தெளிவுகளை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதா கரஅல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் குர்ஆன் ஓதினார், வஹுவ அலா உதுஇன், ஒது ஒது செய்த நிலையில் குர்ஆனை ஓதிக்கொண்டு இருக்கிறார். அப்போ இங்கே நல்லா விளங்கணும், நம்ம பகுதியில் முழுமையாக விளங்காத நிறைய மக்கள் நம்ம பார்க்குறோம், குர்ஆன் சுன்னாவை நாங்கள் பின்பற்றோம்னு சொல்லிட்டு ஒது குர்ஆன் ஓதும்போது ஒது செய்ய போனால் நீங்கள் எங்கே போற, ஒது செய்ய போறியா, ஒது செய்யாத, ஒது செய்ய தேவையில்லை, நீ உட்கார் அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் என்ன செய்கிறாங்க, மாணவர்களை தடுக்கிறத பார்க்குறோம். இது அறியாமையினுடைய ஒரு வெளிப்பாடு. ஒது செய்து ஓதுவது விரும்பத்தக்க செயல், அது சிறந்த செயல். அஃதல், அஃதல் என்பதை விளங்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக குர்ஆன் சுன்னா பின்பற்றோம்னு சொல்லிட்டு நிறைய நல்ல விஷயங்களை விட்டுட்டாங்க. உதாரணத்திற்கு குர்ஆனை வந்து மதிக்கணும். என்ன செஞ்சிட்டாங்க, குர்ஆன் ஏனைய புத்தகத்தை போல காலுக்கடியில் வைக்கிறாங்க. தகுதியற்ற இடங்களில் குர்ஆனை வைக்கக்கூடாது. சும்மா காலுக்கடியில் மற்ற புத்தகத்தை போல இதையும் கீழேயும் போட்டுக்கிட்டு சும்மா கீழே வச்சுக்கிட்டு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. பெருசாக ஒரு என்னமோ பெரிய பண்டிட்டு மாதிரி. பெரிய பண்டிட்டாக இருந்தாலும் குர்ஆனுக்கு ஒரு இஸ்ஸா, ஒரு கண்ணியத்தை கொடுக்கணும். அதை ஒரு கண்ணியமான இடத்துல வைத்து ஒரு அழகான முறையில் ஓதணும். என்னன்றே தெரியலை. இந்த மாதிரி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றும் சொல்லிட்டு ரொம்ப பின்னிலைக்கு போகிறத பார்க்குறோம். குர்ஆனை கீழே வைக்கிறது, ஒது செய்ய போனால் ஒது செய்யாதுன்னு தடுக்கிறது, ஒது செய்யாமலேயே ஓதுறது தான் அவசியம் என்ற மாதிரி நினைக்கிறது. அதாவது மாதவிடாய் பெண்கள் அவங்க சிரமத்துக்குள்ளாயிட்டாங்க. அவங்க வந்து ஓதாமல் இருந்தால் மறந்து போய்விடும். அப்போ அவங்க ஓதக்கூடாது என்ற தடை எதுவுமே இல்லை. இந்த மாதிரியான சட்டங்கள் தான் அங்கே சொல்லப்படுதே தவிர, இப்போ ஒது செஞ்சுட்டு ஓதுறவங்களை ஒது செய்யக்கூடாதுன்னு தடுப்பதுக்கு எங்கே இருக்குது சட்டம்? ஒது செய்து ஓதுவது அஃதல், சிறப்பு. அதை முதல்ல நம்ம விளங்கணும். அதே போல் பள்ளிக்கு போகும்போது தொப்பி போட்டு போகிறது, ஒரு அறிஞர்களாக உள்ளவங்க மக்களுக்கு மத்தியில் ஒரு முன்மாதிரியான ஆடையுடன் இருப்பது, இதெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப குறைந்து விட்டது. குர்ஆன் சொன்னால் பேசுகிறோம்னு சொல்லிட்டு தொப்பி இல்லாத நிலைகள், நல்ல சோப்பு இல்லாத நிலைகள், ஆடை முன்மாதிரி இல்லாத நிலைகள், ஏனைய பாமர மக்களைப் போல அவங்களும் ஒரு பாமர மனிதரைப் போலவே காட்சியான நிலைகள்லாம் காணப்படுது. இதெல்லாம் தவிர்க்கப்பட்டால் நலமாக இருக்கும். நம்ம இங்கே உள்ள உலமாக்கள்லாம் பார்க்குறோம், தலையில தொப்பி அணிந்து அதுக்கு மேலே ஒரு துன்று, அதுக்கு மேலே ஒரு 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 மேலாடை அணிந்து கண்ணியமான முறையில் பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. மக்களுக்கு மத்தியில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்களுக்கு மத்தியில் தர்பியத்து கொடுக்குறாங்க. பயான் பேசும்போது ஒரு முன்மாதிரியான முன் முன்மாதிரியான நிலையை அணுகிறாங்க. இதே இது மாதிரியான நிலை நம்ம தமிழ்நாட்டிலும் வர வேண்டும். ஏன்னா இறைவன் வந்து ஹுது ஜீனத்தக்கும் ஐந்த குல்லி மஸ்ஜித் என்று குர்ஆன்ல கட்டளையிடுகிறான். நீங்கள் பள்ளிவாசல் போகும்போது அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ எந்த அளவுக்கு நம்மளை அழகுபடுத்தி கொள்ள முடியுமோ அப்போ அந்த அளவுக்கு தொப்பி போட்டு அழகான முறையில் போவது என்பது இறைவனுடைய ஒரு கட்டளை. அழகான முறையில் அதுக்காக வேண்டி தொப்பி போடுறது கட்டாய கடமைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அழகு அதை எடுத்துக்கொண்டால் தொப்பி போட்டு அழகான முறையில் போகிறது ஒரு அழகானது. சோப்பு போட்டு போகிறது, ஷர்ட்டு போடுறதை விட கொஞ்சம் சோப்பு போட்டு போகிறது நல்ல ஆடை. ஏன்னா ஷர்ட்டு வந்து சில சமயங்களில் குனியும் போது பித்தட்டு தெரியலாம். அப்போ அதையும் மறைக்கும் விதமாக ஒரு கண்ணியமான நிலையில் போகிறது வந்து அது என்னன்னு சொன்னா, ஃபஇன்னஹா வமன் யுஅஸிம் ஷஆஇரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப் என்று அல்லாஹு தஆலா சூரா ஹஜ்ஜிலே சொல்லி காட்டுகிறார். அல்லாஹுடைய அடையாளங்களை யார் மகத்துவப்படுத்துவாரோ, ஒரு மேன்மைப்படுத்துவாரோ, அல்லாஹுடைய வேதமாய குர்ஆன் அது அல்லாஹுடைய அடையாளம். பள்ளிவாசலுக்கு போகிறது அல்லாஹுடைய அடையாளம், தொழுக போகிறது அல்லாஹுடைய அடையாளம். அதை மேன்மைப்படுத்துறது, ஒரு அழகாக செய்கிறது, ஒரு தர்த்தீப்பாக செய்கிறது, ஒரு பயான் பேசும்போது அது அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அடையாளம். அங்கே ஒரு அழகான முறையில் மேற்கொள்வது, நடந்து கொள்வது, இதெல்லாம் வந்து தக்வாவின் வெளிப்பாடு, தக்வாவினுடைய வெளிப்பாடு என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறையச்சத்தின் வெளிப்பாடு. எனவே நம்ம குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. நம் சமூகத்தில் இந்த மாதிரியான சில மாற்றங்கள் கொண்டு வரப்படுமையானால் அது நூறுன் அலா நூர், மிக சிறந்ததாக ஆகிவிடும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சரி, இப்போ பாருங்க, ஒரு முஸ்லிம் ஒதுவுடன் குர்ஆனை ஓதுகிறார். ஓதிக்கொண்டிருக்கும் போது சும்மா பத்தல உதுஉஹு, அவருடைய ஒது பத்தல முறிந்து விட்டது, காற்று காற்று போயிடலாம், காற்று போய்விட்டது. இப்போ அல்லது வேற ஏதாவது ஒது முறியும் காரணங்கள் மூலமாக ஒது முறிந்து விட்டது என்று சொன்னால், வயஷுக்கு அலைஹில் உது, அவருக்கு ஒது செய்வது கஷ்டமாக இருக்கிறது, போய் மறுபடியும் ஒது செஞ்சுட்டு வர்றது கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னால், ஃபயஜூசு லஹு, அவருக்கு ஜாயிஸாகும் ஐயத்தயம்மம தயமம் செய்வது, லிக்கை யகூன அலா தஹாரத்தின் அத்னா கிராஅத்தில் குர்ஆனி, குர்ஆன் ஓதும் ஓதக்கூடிய அந்த நேரத்தில், குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இடையில், அலா தஹாரத்தின் சுத்தமான நிலையிலேயே இருப்பதற்காக வேண்டி அவர் தயமம் செய்து கொள்வது கூடும். வஹாத அஃதல், இது மிக சிறப்பான ஒரு செயல், அதுதான் நமக்கு மன்னிக்கணும். வலைச பிவாஜிப், இது வந்து கட்டாயம் கிடையாது, இது கட்டாயம் கிடையாது. அடிக்குறிப்பில் அதான் கொடுத்துருக்குறாங்க. வஹாத முஸ்தஹப், இது விரும்பத்தகுந்த ஒரு செயல். ஆனால் வலைச பிவாஜிப், இது கட்டாயம் கிடையாது. இப்போ இதையெல்லாம் நாம் வந்து ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணணும். குர்ஆன் ஓதும்போது ஒரு கண்ணியத்தோட ஓத உட்கார்றது, ஒது செஞ்சுட்டு உட்கார்றது, அழகான ஒரு இடத்துல உட்கார்றது, ஒரு கண்ணியமாக இருக்கிறது, குர்ஆனை மேலே வைக்கிறது, அதெல்லாம் பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கணும். நம்ம சில பிள்ளைங்கிட்ட பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது, காலுக்கடியில் வைக்கிறாங்க. அல்லாஹு அக்பர். என்னுடைய ஆசையை பெருந்தகைகள் கித்தாபை கூட எங்களுக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லி கற்றுத் தருவாங்க. கித்தாபை கூட பறக்க பறக்க என்ன செய்வ, திருப்பக்கூடாது, தன்னுடைய தேவைக்கு ஏற்ப கித்தாப் எங்கிட்டு இருக்குதோ அந்த பக்கமாக நம்ம போய் உட்காரணும். அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அந்த மரியாதையோடு நம்ம உலமாக்கள் எழுதிய புத்தகங்களை ஒரு கண்ணியத்தோட நம்ம அணுக வேண்டும் என்ற ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு ஒழுக்கம், ஒரு அதப். ஏன்னா அதில் வந்து நல்ல ஒழுக்கங்கள் நமக்கு போதிக்கப்படுது இல்லையா, வழிகாட்டுதல் இருக்குது இல்லையா? அப்போ அதை கண்ணியத்தோட அணுக வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து முப்பத்தி நான்காவது சட்டம், இது ஹாஜிகளுக்கான ஒரு சட்டம், ரொம்ப மிக முக்கியமான ஒரு சட்டம் கூட. இதெல்லாம் தெரியாதனால ரொம்ப சிரமத்தை ஹாஜிகள் எடுத்துக்கொள்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல கல்வியில் தேர்ந்த உலமாக்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான ஃபத்வாக்கள் கொடுக்க முடியும். சும்மா சாதாரண நிலையில் உள்ளவங்க பேச்சு பேச்சு திறன் இருக்குது, ஆனால் வந்து மார்க்க சட்டத்தில் ஆழமான நிலை இல்லைன்னு சொன்னால் அவங்க உடனே ஃபத்வா கொடுத்துருவாங்க, அதெல்லாம் கூடாது, கஷ்டப்பட்டு போய் உதவி செஞ்சுட்டு வரணுன்ட்டு. அப்போ அவங்க எவ்வளோ சிரமமாக, அவங்களுக்கு எவ்வளோ சிரமங்கள் ஏற்பட்டுவிடும் என்பதை நினைத்து பாருங்கள். பாருங்க, இதா கானல் முஸ்லிமு ஃபி ஐயாமில் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலங்களில் ஒரு முஸ்லிம் இருப்பாரேயானால் யஜூசு லஹு ஐ யதயம்மம லிஸ்ஸலவாத்தில் மஃப்ரூதா, கடமையான தொழுகைகளுக்கு தயமம் செய்வது அவருக்கு கூடும். ஏன்னா லிஇஸ்திஹாமி அலல் ஹம்மாமாத், ஹம்மாமாத் ஹம்மாமாத்னு சொன்னால், ஹம்மாம்னு சொன்னால் குளியல் அறைகள். நீங்கள் வந்து ஹரம் ஷெரீஃபில் வந்து குளியல் அறையோடு சேர்த்த பாத்ரூம் இருக்கும், டாய்லெட் ரூமும் இருக்கும். குளியலறை, ஒது செய்யும் இடம் எல்லாத்துக்குமே ஹமாமாத்துன்னு சொல்லலாம். லிஇஸ்திஹாமி அலல் ஹம்மாமாத்தி, குளியலறைகளில் ஒலு செய்யும் இடங் அமாக்கினில் ஒது ஒது செய்யும் இடங்களில் கூட்டம் நெருக்கடியின் காரணமாக. ஏன்னா நாம் போய் ஒது செய்கிறதுக்காக போய் நின்றோம் சொன்னால் அவ்வளவு கூட்டம் இருக்கும். உம்ரா நெருக்கடியான காலகட்டத்தில் உம்ரா போன உம்ரா போனா நமக்கு தெரியுது. ஆனால் ஹஜ்ஜுடைய காலத்தில் இன்னும் நெருக்கடி இருக்கும். அப்போ அங்கே வந்து ஒரு முஸ்லீம் போய் நின்று ஒது செஞ்சுட்டு வர்றதுக்குள்ளே தொழுகை முடிந்துடும். ரெண்டாவது நெரு நெருக்கடி, போயிட்டு வர்றவே கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான சமயங்களில் தயமம் செய்வது அந்த முஸ்லீமுக்கு கூடும். ஏனென்றால் லிஅன்னல் மஷக்கத, சிரமமானது, தல்ஹகு அல் முஸ்லிம, முஸ்லிமுக்கு அங்கே சிரமம் சேர்ந்து விட்டது, சிரம் சிரமம் அவருக்கு ஏற்பட்டு விட்டது. ஃபி மிஸ்லி ஹாதிஹில் அமாக்கின், இந்த மாதிரியான இடங்களில், இது போன்ற இடங்களில் சிரமம் என்பது ஒரு முஸ்லிமுக்கு சேரக்கூடியதாக இருக்குது. அடுத்தடுத்து அவருக்கு சிரமம் அதிகமாகக்கூடிய நிலை தான் அங்கே இருக்குது. எனவே சிரமம் ஏற்பட்டுவிட்ட காரணத்தினால் போய் வருவது சிரமம், அதுவும் வயது வயதானவர்களுக்கு ரொம்ப சிரமம்.
சிரமத்துக்கு மேலே சிரமம் ஏற்படக்கூடிய நிலை, அங்கே போய் வெயிட் பண்ணக்கூடிய நிலை, அங்கே கூட்ட நெரிஸ் நெருக்கடி. அப்போ இவ்வளவு நெருக்கடிகள் நெரிசல்கள் இருக்கின்ற காரணத்தினால் அப்போ நாம் ஒது செய்ய வேண்டிய நிலை தான் இருக்குது. பாத்ரூம்லாம் நமக்கு வரலை, நம்ம காற்று போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் தயமம் பண்ணிட்டு நம்ம அழகாக தொழுகை நிறைவேற்றலாம். அங்கே நெரிஸ் நம்ம நம்ம நாம போய் அங்கே நெரிசல் ஏற்படக்கூடிய அந்த நிலை குறையுது, நமக்கும் ஒரு ராகத்து கிடைக்குது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல் தவாஃப் சமயத்தில் தேவைப்படக்கூடிய சட்டம் முப்பத்தி ஐந்தாவது சட்டம். இதா பத்தலல் உது ஃபி தவாஃபி, தவாஃபிலே ஒது முறிந்து விட்டால், ஹாசத்தன் ஃபில் ஹஜ், குறிப்பாக ஹஜ்ஜிலே, சரிங்களா? ஹஜ்ஜுடைய சமயத்தில் ரொம்ப எல்லாருமே அங்கே கூட்ட நெருக்கடியாக இருக்கும், கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான சமயத்தில் ஃபயஜூசு லில் முஸ்லிமி ஐ யதூஃப பிதூனி உதுஇன், உது இல்லாமலேயே தவாஃப் செய்வது ஒரு முஸ்லிமுக்கு கூடும். ஆனால் வைதா அராத ஐய தயம்மம், தயமம் செய்ய நாடினால் ஃபலபஸ், பரவாயில்லை, தயமம் செய்து அவர் என்ன செய்வார்? தும்ம யஸ்தமிர்ரு ஃபி தவாஃப், தவாஃபை அவர் தொடங்கு தொடருவார். وإذا أراد أن يصلي ركعتين عند مقام إبراهيم عليه السلام, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்ற அந்த மகாம் இப்ராஹிம் என்ற இடத்தில் இரண்டு ரக்காத்துகள் தொழ அந்த முஸ்லிம் நாடினார், அப்போதும் அவர் தயமம் செய்து அவர் தொழுகை நிறைவேற்றுவார். ஏனென்றால் லிஅன்ன ஃபி ஹாதிஹில் ஹால், இந்த நிலையில பார்த்தீங்கன்னா யஷுக்கு அலன் நாஸில் உதுஉ பிமித்லி ஹாதிஹில் அமாக்கின், இது போன்ற இடங்களில் மக்கள் மக்களுக்கு உது செய்வது சிரமமாக இருக்கும். நீங்க பார்த்தா அந்த சமயத்தில் யார் யாரெல்லாம் ஹஜ் உம்ரா போயிருக்கிறீங்களோ இந்த மாதிரி நெருக்கடியான சமயங்களில் ஒது செய்வது சிரமமாக இருக்கும். அப்போ சிரமமான சமயங்களில் தயமம் செய்து தவாஃபை நம்ம தொடரலாம். ஏன்னா இங்கே காற்று போகக்கூடிய வாய்ப்புகள் பெரியவங்களுக்கு ஏற்படும். அதுக்குன்னு காற்றை அடக்கி கொண்டு இருக்க முடியாது. காற்று போயிடுச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லா, அவங்க ரொம்ப வயதானவங்களா இருக்காங்க, போயிட்டு மர தயமம் செய்கிறது கூட அவங்களுக்கு சிரமமாக இருக்கல, ஏன்னா அவ்வளோ நெருக்கடி தானே. அப்போ அழகான முறையில் அப்படியே அவங்க வந்து தவாஃப் செய்யலாம், குறிப்பாக ஹஜ்ஜில். இல்லை நான் வந்து தயமம் செய்து செய்கிறேன் தவாஃப் செய்கிறேன்னா ஃபலாபஸ், பரவாயில்லை, தயமம் செஞ்சுட்டு அவங்க தொடருவாங்க. சரி, ஹஜ்ஜு இல்லை உம்ராவுடைய காலம் நெருக்கடிலாம் இல்லை, அழகாக போய் ஓது செஞ்சுட்டு வரலான்னா போய் ஓது செஞ்சுட்டு வந்து அவங்க என்ன செய்யலாம், தவாஃபை தொடரலாம்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அந்த எந்த அந்த சுற்றில் விட்டார்களோ அந்த சுற்றிலிருந்து அவங்க என்ன செய்வாங்க, தவாஃபை தொடருவாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சிரமம் இருக்குன்னு சொன்னால் அங்கே தயமம் செய்து அழகான முறையில் தவாஃபை தொடரலாம். அதே போல் தய தயமம் செஞ்சுட்டு மக்காம் இப்ராஹிம்ல நெருக்கடி அதிகமாக இருக்கும், அங்கே மீண்டும் போய் உதவி செஞ்சுட்டு வர்றது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தயமம் பண்ணிவிட்டு அவங்க தொழுகையை நிறைவேற்றி விடுவார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல் உம்ரா ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய சமயத்தில் தேவையான ஒரு சட்டம் தான் இந்த சட்டம். இதா கான ஃபில் ஹரம், ஹரமிலே ஒரு முஸ்லிம் இருக்கிறார். வஹுனாக இஸ்திஹாமுன், அங்கே கூட்டம் இருக்கிறது, இஸ்திஹாம் நெருக்கடி இருக்கிறது, மக்களுடைய நெருக்கடி இருக்கிறது. அவ் அல்லது ஹுவ ஃபில் ஹரம் என்ததிரு ஸலா, அவர் ஹரமிலே தொழுகை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். நமக்கு தெரியும் யார் யாரெல்லாம் உம்ரா ஹஜ் போயிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த சட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொழுகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், அந்த சமயத்தில் காற்று போயிடுச்சு. வயஷுக் அலைஹி திஹா அஸ்ஸஹாபு லில் உது, உது செய்வதற்காக செல்வது அவருக்கு சிரமமாக இருக்கிறது. அவ் அல்லது யஹாஃபு அன் தஃபூதஹு ஸலாத்து, தொழுகை அவருக்கு தவறிவிடும் என்று பயப்படுகிறார். அவ் அல்லது யஹ்ருஜல் வக்து, நேரம் சென்றுவிடும், நேரம் வெளியேறிவிடும், நேரம் வெளியேறிவிடும் என்று அவர் யஹாஃபு பயப்படுகிறார் என்று சொன்னால் ஃபஅலைஹி, அவர் மீது அந்த சமயத்தில் அவசியமாகும் ஐய தயம்மம ஃபில் ஹரம், அந்த ஹரமிலே தயமம் செய்து வயுசல்லிய, அவர் தொழுகை நிறைவேற்றுவது அவருக்கு அவசியமாகும். அப்போ அந்த இடத்துல அவர் வந்து தயமம் செய்து தொழுகை நிறைவேற்றுவார். ஃபஅலைஹி அவசியமாகும் இடத்துல கூடும் என்று கூட நாம் சொல்லலாம். ஃபஅலைஹி அவர் மீது கூடும் ஐயத்தயம்மம ஃபில் ஹரம், ஹரமிலே அங்கே இருக்கக்கூடிய சுவற்றில் ஒரு அடி அடித்து அல்லது அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய முசல்லால ஒரு அடி அடித்து அதில் முகத்தையும் கையையும் தயமம் செய்துவிட்டு வயுசல்லிய தொழுகை நிறைவேற்றுவது அவருக்கு கூடும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சுப்ஹானல்லாஹ். சரி, ஒரு ரெண்டு ஒரு ஒரு நிமிடம் இடைவெளிக்கு பிறகு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.